நான் சமீபத்துல எண்ணாகமம் புஸ்தகத்துல இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அதிகாரங்களை வாசித்து பார்த்தேன். அது ரெண்டு அதிகாரம் முழுவதும் போய் படிச்சு பாருங்க. பலி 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 பலி. ஒவ்வொரு நாளும் எத்தனை காளையை பலியிடணும், எத்தனை ஆட்டை பலியிடணும், எத்தனை ஆட்டு குட்டியை பலியிடணும், எவ்வளவு மாவு போஜன பலி செலுத்தணும், எவ்வளவு எண்ணெய் பலி செலுத்தணும், நித்தமும் எனக்கு என்னென்ன என்ன பலி செலுத்தணும், அவ்வளவு பலி இருக்குது. அதை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. வீடுகளுக்கு போயிட்டு போய் நம்ம என்னைக்கு இன்னைக்கு இருக்கிற கோல்டன் ரூலிங்ல இருக்கிறோம், கோல்டன் காலத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். நம்ம ஒரு பலியை செலுத்துறது கிடையாது. எல்லா பலிக்கும் முற்றுப்பலி வைக்கும்படிதான். அங்கு பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, உற்சாக பலி, இனி விசேஷித்த நாட்களுக்கான பலிகள், பான பலிகள். பான பலினா ட்ரிங்க் ஆஃபரிங். அதுக்கடுத்து இது போஜன பலி, மாவு சுத்தமா மாவு எடுத்துட்டு போய் இப்படி போனோம், எண்ணெய் கொண்டு போனோம். ஐயோ, இந்த பலி செலுத்துறது அவனுக்கு நாடு முழுவதும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அவன் வாழ்நாள் முழுவதும் அதுதான் வேற வேற வேலையே பார்க்க முடியாது, பலி செலுத்திக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி பலிகளால் பலிகளை செலுத்தும்படியாக இருந்தது. ஏன்னா இவங்களுடைய திரளான பாவங்கள் நிமித்தம் தேவன் அவர்களுக்கு அழிக்க அழிக்கதான் செய்யணும். அவங்களுக்கு எந்த நன்மையும் பாராட்ட முடியாது, நன்மையை செய்ய முடியாது. அப்படி இருந்த காலத்துலதான் ஆண்டவர் வந்து அந்த பலிகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியா. இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு கோல்டன் எரால உட்கார்ந்து இருக்கிறோம். நமக்கு அந்த பலி எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அன்னைக்கு வந்து இந்த மாதிரி தேவனுடைய ஆலயம் இருந்தா இத மகா பரிசுத்த ஸ்தலம்னு சொன்னாங்க. இங்க ஒரு திரை சீலை இருக்கும், இதுக்கு அடுத்துதான் பரிசுத்த ஸ்தலம். இதுலதான் இப்ப நீங்க உட்கார்ந்து இடம் மாதிரி, இதுக்கு வெளியில தான் நம்ம எல்லாம் நிக்க முடியும். அந்த அதுதான் பிரகாரம் அங்கிருந்த எருசலேம் தேவாலயத்தில் இருந்தது. இந்த திரைச்சீலைக்குள்ளாடி என்ன இருந்தது? உடன்படிக்கை பெட்டி இருந்தது, ஆரோனுடைய துடுத்த கோல் இருந்தது. அந்த உடன்படிக்கை பெட்டியிலே மோசேயுடைய பத்து பிரமாணங்கள் இருந்தது. அங்கு தேவன் கொடுத்த மன்னாவுடைய சாம்பிள் இருந்தது. அங்கு கேருபீன்கள் செய்து வைக்கப்பட்டிருக்கும். அங்க அது திரைச்சீலையாக மூடப்பட்டிருக்கும். வருஷத்துல ஒருக்கா மட்டும் பிரதான ஆசாரியன் அந்த திரைக்குள்ளாக தன்னுடைய பாவங்களுக்காக பலிகளை செலுத்தி அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். நாள்தோறும் அவர்கள் பிரவேசிக்கிறது இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தான் வருவார்கள். வந்து இங்கு சமூகத்து அப்பங்களை வைப்பார்கள், அங்கு விளக்கை கொளுத்தி வைப்பார்கள், அங்கு செலுத்தப்படுகிற பலியின் ரத்தத்தை கொண்டு வந்து தெளிப்பார்கள். இதெல்லாம் இங்கதான் நடக்கும். மனுஷன் முழுவதும் அங்கதான் நிக்கணும். அவன் பலிபீ பலிபீடம் சொல்றது இன்னைக்கு இதை பலிபீடம் சொல்றாங்க. இது பலிபீடம் எல்லாம் கிடையாது. பலிபீடம் வந்து அங்க வெளியில இருந்தது, அங்கதான் பலி செலுத்தினார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ அந்த மாதிரி இருந்த காலத்தை தான் இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு ஒரே பலியாக மாறினார். பாருங்க, யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
மறுநாள் யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு,
ம் யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்றார்.
இதோ உலகத்தின் பாவத்தை தேவாட்டுக்குட்டி.
உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி. எல்லா பாவத்தையும் இவர் மேலே போட்டு இவர் ஒருவரே நமக்காக சுகந்த வாசனையான ப- பலியாக தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தன்னுடைய சொந்த ரத்தத்தினாலே கைகளால் செய்யப்பட்ட ஆலயத்துக்குள்ளே இல்ல, மகா பரிசுத்த ஸ்தலமாகிய ப- மெய்யான தேவனுடைய ஆலயமாயிருக்கிற பரலோகத்துக்குள்ளே பிரவேசித்து ஒரே பலியினாலே பரிசுத்தமாகிற நம்மை பரிசுத்தத்திலே என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினாலாம் வசனம், இந்த ரெண்டையும் வாசிங்க.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே
ம் ம் ஒரே நேரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி
சித்தத்தின்படி பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, இப்போ மதங்கள் எல்லாமே இன்னும் பரிசுத்தமான இடத்துக்கே வரல. மதங்கள் சொல்லுகிறது அத்தனையுமே, மத போதனைகள் அத்தனையுமே, நீ தேவனிடத்தில் ஜெபிப்பதற்கு தகுதி இல்லை, நீ தேவன் உனக்கு நன்மை செய்வதற்கு நீ தகுதியானவன் கிடையாது, நீ தகுதியாகும்படி உன்னை பரிசுத்தப்படுத்து, உன்னை நீதிமானாக மாற்று, நீ நல்ல நற்கிரியைகளை செய், நீ இதெல்லாம் செய்தால் உன்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு உனக்கு நன்மை கிடைக்கும். இது வந்து மதம் போதித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்தது என்னவென்று சொன்னால், நம்மை கிறிஸ்து இயேசுவின் பலியிட்டு அவர் நம்மை பரிசுத்தத்திலே நம்மை பூர்ணப்படுத்தி இருக்கிறார். அவர் நம்மை தகுதிப்படுத்தி விட்டார். இங்க வந்து ஆண்டவர் வந்து எந்த தகுதியும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கல, அவர் நம்மை தகுதிப்படுத்தி விட்டார். இப்ப கவர்மெண்ட் ஆஃப் ஹெவன் அதுல வந்து ஒவ்வொரு போஸ்டுக்கு வந்து உங்களுக்கு புரியும் மாதிரி சொல்றேன், ஒரு ஆட்களை நியமிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆட்களை நியமிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? உலக அரசாங்கங்கள் தகுதி அடிப்படையில நியமிப்பாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருந்துச்சுன்னா அவருக்கு அவ்வளவு படிப்பு இருக்கணும், அவ்வளவு டெஸ்ட் இருக்கும், அதெல்லாம் முடித்து வர வேண்டும். அதுக்கடுத்து கீழே இருக்கிற ரேங்குக்கு ஒவ்வொரு ரேங்குக்கு அதுக்கு தக்கன படிப்பு தகுதி இருந்தாதான் அந்த அரசாங்க வேலையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஆண்டவருடைய அரசாங்கத்தில் அவர் அப்படி பண்ணல. அவரே நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக உலக தோற்றத்திற்கு முன்பாக முன்குறித்து அழைத்து தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் வந்து ஆல்ரெடி நம்மளை சூஸ் பண்ணி கொண்டு வந்து ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு ஸ்தானங்களிலே கொண்டு வந்து அவர் நிலைப்படுத்தி விட்டார். வைத்து விட்டு சொல்லுகிறார், நான் நீங்க வந்து நீங்களாக குவாலிஃபை ஆகி இங்க உள்ள வந்தவங்க கிடையாது, நீங்க எல்லாருமே என்னாலே தகுதிப்படுத்தப்பட்டவர்கள். நீங்க உங்களுக்கு தகுதி வந்து உங்களால் உண்டானதல்ல, இது என்னால் உண்டானது. இதனால நான் ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறேன், நான் வந்து ஒரு மேனேஜிங் டைரக்டரா இருக்கிறேன், நான் ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிறேன், நான் வந்து ஒரு பெரிய தஹசில்தாரா இருக்கிறேன், இப்படி உன்னுடைய ஒவ்வொரு போஸ்டிங் வச்சு நீ பெருமை பாராட்டாத. இந்த பெருமை பாராட்டுதல் உங்க யாருக்கும் தேவையில்லை. அந்த வாட்ச்மேன்ல இருந்து இங்க இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர் வரைக்கும் தகுதிப்படுத்தினது நான் தான் அப்படின்னு சொல்றேன். புரியுதா? இது புரிஞ்சவங்களா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யத்துல நீ நம்மளுடைய குவாலிபிகேஷனால யாருமே உள்ளாடி போக முடியாது. நம்ம தகுதி அடைய முடியாது, அவர்கிட்ட போக முடியாது, அங்க நெருங்க முடியாது. அந்த தகுதின்னா நம்ம நிக்க வேண்டியது அங்கதான், பிரகாரத்துல தான் நின்று இருக்கணும். இயேசு கிறிஸ்து எப்பொழுது பலியானாரோ இந்த எல்லா தகுதிப்படுத்தலும் அங்கு நீக்கப்பட்டது, எல்லா பலி செலுத்துதலும் நீக்கப்பட்டது, எல்லா திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. பிரகாரத்தில் இருக்கிற மக்களை நீங்கள் தைரியமாய் கிருபாசனத்தண்டைக்கு வாருங்கள் என்று சொல்லி அழைக்கிற காலத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் வந்து தேவனாலே தகுதிப்படுத்தப்பட்டவர்கள். அதனாலதான் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னு வாசிங்க.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
ஆ உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களா எப்படிப்பட்டவர்களா இருந்தீர்கள்? கொஞ்சம் மேலே வாசிங்களா, ஒன்பது பத்து வாசிங்களா.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள்.
வஞ்சிக்கப்படாதீர்கள்.
வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனை விபசாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சி திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திர
வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று
உங்களில் சிலர்
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
இப்படிப்பட்டவர்களாய் ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின்
ஆகிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே
நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக.
நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்படுவீர்கள். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். ஆகையினால நீங்க வந்து இப்போ நீங்க நான் பரிசுத்தவான் நீதிமான், இது யாராலே உண்டானது? கர்த்தராலே உண்டானது. அதனாலதான் எபேசியர் இரண்டாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் எட்டு ஒன்பது பத்து வாசிங்க. எபேசியர் ரெண்டு எட்டு ஒன்பது பத்து. ம் ஆ
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்.
உங்களால் உண்டானது
இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை
ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு
கிரியைகளினால் உண்டானதல்ல.
இது கிரியைகளினால் உண்டாகாமல், ஏனெனில் நற்கிரியைகளை செய்யும்படி நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம்.
ஏனெனில் நற்கிரியைகள் நாம் கிறிஸ்து இயேசு தேவனுடைய செய்கையாய் அவைகளில்
அவைகளை நடக்கும்படி
அவர் முன்னாக அவைகளை ஆயத்தப்படுத்தி.
அவர் முன்னாக அதை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இங்க யாரும் பெருமை பாராட்டுறதுக்கு இங்க இடமே கிடையாது. ஒரு ஒரு அப்போஸ்தலனா இருக்கலாம், ஒரு தீர்க்கதரிசியா இருக்கலாம், ஒரு போதகனா இருக்கலாம், மேய்ப்பனா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நல்ல பொசிஷன்ல உலகத்துல மேலான இடத்துல, இந்த யாருமே யாராலே தகுதியானவர்கள் கிடையாதுன்னா அவர்களாலே தகுதியானவர்கள் கிடையாது. ஹல்லேலூயா. அதை தகுதிப்படுத்தினவர் தேவன். இந்த தகுதி தேவனால் நமக்கு உண்டாயிற்று. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தகுதி தேவனால் எனக்கு உண்டாயிற்று. நான் அப்போஸ்தலனாய் இருக்கும்படியான தகுதி தேவனால் உண்டாயிற்று. நான் தீர்க்கதரிசியாய் இருக்கும்படியான தகுதி தேவனால் உண்டாயிற்று. நான் போதகனாய் இருக்கும்படி தகுதி தேவனால் உண்டாயிற்று. நான் சுவிசேஷனாய் இருக்கும்படியான தகுதி தேவனால் உண்டாயிற்று. நான் ஒரு நல்ல பிசினஸ் மேனா இருக்கும்படி தகுதி தேவனால் உண்டாயிட்டது. என்னை தகுதிப்படுத்தினவர் தேவன். ஹல்லேலூயா. அல்லாஹ் சொல்ற புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சா நல்லா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் தான் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார்.